ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 7, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களை துன்புறுத்தியவர்களையும் உங்களை விமர்சித்தவர்களையும் மன்னித்து விடுங்கள். எது நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்கே என்று நம்புங்கள். யாராவது உங்களை தப்பாக பேசினால் நீங்கள் எதிர்த்து பேசாதீர்கள். அவர் விமர்சித்தது உங்கள் உடலையா அல்லது ஆத்மாவையா என்று உங்களுக்குள்ளேயே விசாரித்து பாருங்கள். அவர் உடலை விமர்சித்தால் மறைமுகமாக அவர் உங்களுக்கு ஓர் உபகாரம்தான் செய்துள்ளார். ஏனென்றால் உடல் என்பது வெறும் சதை, இரத்தம், எலும்புகள் மற்றும் மலம் ஆகியவற்றின் குவியலே. மாறாக அவர் ஆத்மாவை விமர்சித்தால் அது அவரையே விமர்சிப்பதற்கு சமம். ஏனென்றால் உங்கள் இருவரிடமும் உள்ளது அதே ஆத்மாதான். இவ்வகையான மன்னிக்கும் குணத்தையும் பரந்த மனப்பான்மையையும் ஒருவர் வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பின் திருவடிவங்களே, உடல் பற்றால் எழும் அறியாமை இருளை அகற்றுபவரே குரு. உடல் ஒரு கருவி மட்டுமே. செயலாற்றுவதற்கே கடவுள் உங்களுக்கு உடலை கொடுத்துள்ளார். இது கடவுளின் பரிசு. தேகோ தேவாலய புரோக்தோ ஜீவோ தேவ சனாதனக. உடலே கோயில், உள்ளிருப்பவர் கடவுள். அனைத்து உடல்களையும் கடவுளின் கோவில்களாக கருதி வணங்குங்கள். உங்கள் எதிரிகளையும் வணங்குங்கள். சர்வஜீவ நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதி. அதேபோல் சர்வஜீவ திரஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதி. யாரை நீங்கள் வணங்கினாலும் அது கடவுளையே சென்றடையும். யாரை நீங்கள் நிந்தித்தாலும் அதுவும் கடவுளையே சென்றடையும். தெய்வீக அருளுரை, ஜூலை 16, 2000ஆம் ஆண்டு. மனிதனின் மகிழ்ச்சியின்மை, பதட்டம், துன்பம் மற்றும் அமைதியின்மைக்கு உடலின் மீதான பற்றுதலே முக்கிய காரணமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.